ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் உங்களுக்காக ஒரு கதை சொல்ல போகிறேங்க. அந்த கதை பேர் என்னென்னா, செத்தும் கெடுத்தான் செவ்வூர் சிவந்தியப்பன். இந்த கதை வந்து நிறைய பேர் படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். படிச்சிருந்தாலும் சரி, நான் சொல்கிறத கேட்டு தெரிஞ்சுக்குங்க, ஓகேங்களா? ஒரு ஊரில் அவன் பேர் சிவந்தியப்பன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருக்கான். அவன் வந்து ஊரோட எப்போ பார்த்தாலும் சண்டை கட்டிக்கிட்டே இருப்பானான். ஊர் மக்களோட ஏதாவது ஒரு சண்டை இல்லை பொறாமை அந்த மாதிரி இருந்துக்கிட்டே இருந்திருக்கான். அதனால் ஊர் மக்கள் எல்லாமே இவங்கிட்ட நல்லா பேசினாலும் அவன் சண்டை கட்டுறேன், கோவமாக பேசினாலும் அவன் சண்டை கட்டுறேன், அதனால அவன் சகவாசமே வேணாம், அவனை தனியாகவே வச்சுக்கலான்னு சொல்லிட்டு அவன் வந்தாலுமே அவனை கண்டுக்க மாட்டாங்களாம். அவங்க பேசாட்டுக்கு அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அப்போ ஒரு நாள் இவனுக்கு செவந்தியப்பனுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சாமா. உடம்பு சரியில்லாமல் போகவும் ஹாஸ்பிட்டலில் டாக்டர் சொல்லியிருக்காரு, நீ கொஞ்ச நாள் தான் உயிரோடு இருப்ப, கொஞ்ச நாளைக்கு அப்புறம் இறந்துருவ அப்படின்னு சொன்னாங்களாம். டாக்டர் சொன்னதுக்கப்புறம் இவன் திருந்தலை. சரி, நம்ம கொஞ்ச நாள் தானே இறந்து உயிரோட இருப்போம், இறந்துருவோம்ல, இனிமேலாவது நல்லவங்களா வாழலாம் அப்படின்னு நினைக்காம, ஆனால் இந்த ஊர் மக்களை மட்டும் நம்ம பழி வாங்கணும் அப்படின்னு நினச்சி என்ன பண்ணியிருக்கான், ஊர் மக்கள்கிட்ட பூரா ஃப்ரெண்டாக பழகியிருக்கான். நான் இவ்வளோ நாள் செஞ்சது தப்பு தான், என்னை மன்னிச்சுக்குங்க, இனிமேல் அப்படி பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்ல ஊர் மக்கள் சரி பாவம் திருந்திட்டான், இனிமேல் அப்படி பண்ண மாட்டான்னு சொல்லிட்டு ஊர் மக்கள் அவனை நல்லது நினச்சிட்டு அவனை நல்லபடியாக பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அப்புறம் எல்லாரும் நம்ப ஆரம்பிச்சிட்டாங்கல்ல. நம்பவும் இவன் மக்கள்கிட்ட என்ன சொல்லியிருக்கான்னா, நான் செத்ததுக்கப்புறம் என்னைய உடம்ப வந்து அடக்கம் செய்யாமல், அதாவது தேரில் கொண்டு போய் அடக்கம் செய்யாமல் ஈட்டியில் குத்தி என்னை அடக்கம் செஞ்சுருங்க, அதுதான் நான் என்னோட கடைசி ஆசை அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஊர் மக்களும் சரி கடைசி ஆசை தானே சொல்கிறான்னு சொல்லிட்டு அதே மாதிரி செய்கிறோம் அப்படின்னு சொல்லி வாக்கு கொடுத்துருக்காங்க. கொஞ்ச நாள் கழித்து அவனை இறந்துடுறேன். ஊர் மக்கள் சரி அவனோட கடைசி ஆசையை நிறைவேற்றணும்னு சொல்லிட்டு அவனை ஈட்டியில் குத்தி ஊர்வலமாக கொண்டுட்டு போயிருக்காங்க. அப்போதைக்கு போலீஸ் ஜீப் வந்து ஒரு நாலஞ்சு ஜீப்பில் நிறைய போலீஸ் வந்து இறங்கியிருக்காங்க. இறங்கிட்டு ஊர் மக்களை எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்களாம். எதுக்கு இவனா அடித்து இப்படி கொன்று ஈட்டியில் குத்தி கொண்டுட்டு போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஐயோ நாங்கள் இப்படி நாங்களாம் இப்படி செய்யலைங்க, அவனோட கடைசி ஆசை எங்கள்கிட்ட சொன்னால் அதனால தாங்க இப்படி நாங்கள் செஞ்சோம் அப்படின்னு அவன் சொன்னானாம். அதுக்கு நீங்களாக தான் இப்படி சொல்கிறீங்க, அவன் போய் இப்படி சொல்லியிருப்பானா அப்படின்னு சொல்லிட்டு யாரையுமே ஊர் மக்கள் யாரையுமே நம்பாமல் அரெஸ்ட் பண்ணி கொண்டு போயிட்டாங்களாமா. இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, இவன் பாருங்க நல்லவன்னு சொல்லி ஊர் மக்கள் அவனோட வந்து ஃப்ரெண்டாக இருந்திருக்காங்க. ஆனால் அவன் எப்பவுமே திருந்துற மாதிரி இல்லை, செத்தும் கெடுத்துட்டு தான் போயிருக்கேன் ஊர் மக்கள் எல்லாத்தையும். ஆனால் இப்போ வந்து ஏன் சாகுறாங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம், போஸ்ட்மார்ட்டம் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். ஆனால் அந்த காலகட்டத்துல எல்லாம் தெரியாது இல்லைங்களா, கொஞ்சம் லேட் ஆகும். அப்போ ஊர் மக்கள் கொஞ்சம் வேதனை அனுபவிச்சு தானே இருக்கணும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.
லாஸ்ட்ல சொதப்பிட்டீங்க.
என்ன சொல்றது?